மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, ஒரு புத்தகம் என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கொண்டதாக இருக்கிறது. நாம் காணாத உலகத்தை கண்டு அனுபவிக்க ரசிக்க ஏதுவான ஒன்றாக இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் இதுபோன்ற ஒரு புதிய உலக அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நமக்கு அந்த அனுபவத்தை தரப்போகிறவர் திருச்சி மறைமாவட்டத்தை சார்ந்த அருட்பணியாளர் அருட்பணி ஸ்டீஃபன் ஜெயாடு அவர்கள். அறிவியல் மெய்யியல்லே முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற இவர்கள் தற்போது புனேயில் உள்ள ஞானதீபா பாப்பிரை குருமடத்தில் பேராசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறார். ஆராய்ச்சி படிப்புக்காக அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளின் பல்கலைக்கழகங்களில் சென்று தன்னுடைய ஆராய்ச்சி மேற்படிப்பினை நிகழ்த்தி திரும்பி இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து பேராசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறார். அதோடு பல்வேறு கல்வி நிறுவனங்கள், குருமடங்களில் பகுதி நேர பேராசிரியராகவும் தற்போது பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நமது நாடு மட்டுமல்லாமல் ஸ்ரீலங்காவில் உள்ள Jaffna, Singapore, Malaysia, America, Canada போன்ற நாடுகளில் பகுதி நேர பேராசிரியராகவும் கருத்தரங்குகள் நிகழ்த்துபவராகவும் தொடர்ந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். நேர மேலாண்மை, மன அழுத்த மேலாண்மை, அறிவியலும் ஆன்மீகமும், நகைச்சுவையும் மனிதகுலமும் ஆகியவை இவருடைய அந்த கருத்தரங்குகளின் மிக முக்கிய மையப்பொருளாக இருக்கின்றன. பதினான்கு புத்தகங்களுக்கு மேல் ஆசிரியர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. நமது மாதா தொலைக்காட்சிக்கும் ஆசிரியர் புதியவர் அல்ல. ஏற்கனவே அனுதின நற்செய்தி விளக்க பகுதியான அந்த அன்றாட உணவு பகுதிக்காகவும் மாதா தொலைக்காட்சியில் தந்தை அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
மே மாதம் மாதா வணக்க மாதத்திலே ஒரு மாதம் முழுவதும் மாதா வணக்க சிந்தனைகளையும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே மாதா தொலைக்காட்சிக்கு அவர் ஏற்கனவே அறிமுகமானவராகவும் இருக்கிறார். ஆகவே இந்த அருமையான நாளிலே மாதா தொலைக்காட்சி குடும்பத்தினர் சார்பாக தந்தை ஸ்டீஃபன் ஜெயாடு அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் ஃபாதர்.
மிக்க நன்றி ஃபாதர். உங்களுடைய அருமையான முன்னுரைக்கும் வரவேற்புக்கும் மிக்க நன்றி.
அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் வாசகர்களை தேடும் நூல். திருச்சி மறைமாவட்ட அருட்பணியாளர் அருட்பணி முனைவர் ஸ்டீஃபன் ஜெயாடு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வாசகர்களை தேடும் நூல். இந்த புத்தகத்தை யார் வெளியிட்டிருக்கிறார் என்றால் அதுவே ஒரு ஆச்சரியத்திற்குரிய பாராட்டுதற்குரிய காரியமாக இருக்கிறது. திருச்சி மறைமாவட்டத்தில் ஆர்சி உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளியாக உயர்த்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலே. இந்த பள்ளியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா பவள விழாவின் நினைவாக இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கு என்ன சிறப்பு என்றால், தந்தை அவர்கள் அந்த பள்ளியில் மாணவராக இருந்திருக்கிறார். அருட்தந்தையினுடைய தந்தை அவர்கள் இந்த பள்ளியின் மாணவராகவும் ஆசிரியராகவும் பின்னாளில் தலைமை ஆசிரியராகவும் அங்கு பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். தனது தந்தையின் நினைவாக இந்த புத்தகத்தை வெளியிட்டிருந்தாலும் இதை வெளியிட்டிருப்பவர்கள் திருச்சி ஆர்சி மேல்நிலை பள்ளியும் திருச்சியில் இருக்கக்கூடிய ஃபோக்லோரே எனும் இயக்கமும் இணைந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய நூற்றி எண்பது பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் நூறு. இந்த புத்தகம் தேவைப்படுபவர்கள் கீழே திரையில் தெரியக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகத்திலே ஏறக்குறைய ஐந்து பொது தலைப்புகளில் ஐம்பத்தி எட்டு கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த ஐந்து தலைப்புகளும் உளவியல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து, சமூகம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து மற்றும் பக்குவமாக இந்த பொதுவாக இந்த சமூகத்தை பார்க்கக்கூடிய பார்வைகள் என ஐந்து தலைப்புகளில் ஐம்பத்தி எட்டு கட்டுரைகளை கொண்டிருக்கின்றன. வாருங்கள் நேயர்களே, நேரடியாக நாம் நிகழ்ச்சிக்குள்ளாக செல்வோம். வழக்கமாக இந்த புத்தகம் உருவான பின்னணி குறித்து கேட்பேன். ஆனால் இந்த தலைப்பை பார்த்தவுடன் வாசகர்களை தேடும் நூல், அதுவும் இந்த வாசகர்களை அப்படின்னு சொல்லும் பொழுதே அதில் ஒரு மேற்கோளிட்டு காட்டியிருக்கிறீங்க. என்ன இதில் சொல்ல வர்றீங்க?
நன்றி ஃபாதர்.
வாசகர்களை தேடும் நூல் என்ற தலைப்பை பார்த்தனுடைய என்னுடைய மாணவர்கள் ஒரு சிலர் கேலியாக, ஏன் ஃபாதர் உங்கள் புக்கை யாருமே படிக்கலையா, நீங்கள் வந்து வாசகர்களை தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், அந்த வாசகர்களை அந்த வார்த்தைக்கு மேலே இருக்க அந்த மேற்கோள்குரிய பார்ப்பா, அதான் அதோடைய சிறப்பம்சம், எப்படிப்பட்ட வாசகர்களை இந்த நூல் தேடுகிறது அப்படின்னு சொல்லி விளக்கம். அதை பற்றி ஒரு சிறிய விளக்க உரையை என்னுடைய முன்னுரையில் கொடுத்துருக்கிறேன். இன்றைக்கி வாசித்தல் என்பது வெவ்வேறு விதமான வாசித்தல். நியூஸ் பேப்பர் செய்தித்தாளை வாசிக்கிறது, அறிவிப்பு பலகையை வாசிக்கிறது, அல்லது நமக்கு பிடித்தமான ஒருத்தர் எழுதியிருக்க கடிதத்தை வாசிப்பது, விவிலியம் போன்ற மறை நூல்களை வாசிப்பது, அல்லது ஜெப புத்தகங்களை வாசிப்பது. ஒவ்வொரு வாசிப்பிற்கும் வெவ்வேறு விதமான வகை, வெவ்வேறு விதமான ஈடுபாடு இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். வாசித்தல் என்பது தத்துவியல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த ஹெர்மனிட்டிக்கல் இன்டர்பிரிட்டேஷன். வாசகர்கள் தங்களுடைய உலகத்தோடு அந்த நூலை சந்திக்கிறாங்க. அந்த நூல், அந்த நூலை எழுதிய ஆசிரியர், அவருக்கு ஒரு உலகம் இருக்கும். அந்த இரண்டு உலகமும் அங்கே சந்திக்கிறது. அந்த இரண்டு உலகத்திற்கும் இடையே உரையாடல் நடக்கிறது. அதனால் ஒரு வாசகர் அந்த வாசகத்தை அல்லது அந்த புத்தகத்தை வாசிக்கும்போது உடனே சரியான அந்த ஆசிரியர் எதிர்பார்ப்பது போன்ற ஒரு புரிதலை பெற்றுக்கொள்வார் என்று நாம் சொல்ல முடியாது. அங்கே மீண்டும் பேக் அண்ட் ஃபோர்த் அங்கே ஒரு உரையாடல் நடைபெறும். எப்படி நம்ம ஃபுட்பால் கால்பந்தாட்டத்தில் எடுத்தால் நேராக கொண்டு போய் கோலில் போகிறதில்ல, அந்த பால் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு கடைசியில் தான் கோல் போகுது. அதை கருத்தில் வைத்து அப்படி இந்த வாசகர் உலகமும் இந்த ஆசிரியர் உலகம் புத்தக உலகம் இரண்டும் இணைந்து அங்கே ஒரு உரையாடல் நடைபெற்று அதிலிருந்து தங்களுக்கு தேவையான அல்லது தங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய கருத்துக்களை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவும் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனைமிக்க வாசகர்களை இந்த நூல் தேடுகிறது என்பதை குறிப்பதற்காகத்தான் அந்த தலைப்பை நம்ம போட்டிருக்கிறோம். அது அடைப்பு குறிக்குள் போட்டிருக்கின்றோம், மேற்கோள் குறிக்குள்.
தொடக்கத்திலேயே நீங்கள் அந்த ஒரு செய்தியை சொல்லிடுறதும் வந்து வாசிக்க போகிறவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு தூண்டுதலாக இருக்கிறது. ஏன்னா இந்த மனநிலையோடு நீங்கள் வாசிங்க, அற்றாண்டமாக வேகமாக ஒரு ஒரு செய்தித்தாளை வேகமாக வாசித்துட்டு போகிற மாதிரி இதை வாசிக்க வேண்டாம். ஒவ்வொரு கட்டுரையையும் கொஞ்சம் தியானித்து கொஞ்சம் ஆழமாக நம்முடைய நீங்கள் சொன்ன மாதிரி என்னுடைய உலகத்தோடு நான் அதை பொருத்தி பார்த்து வாசிக்கணுங்கிறது. ஏன்னா அதை வாசிக்கும்போது எனக்கும் அந்த ஒரு உணர்வு இருந்தது.
சரி.
சில கேள்விகள் எழுந்தது, ஆசிரியர் ஏன் இப்படி சொல்லியிருக்காரு, ஏன் இதை இப்படி சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற கேள்விகளும் வந்தது.
ம் ம்
கண்டிப்பாக வாசிக்கக்கூடிய எல்லா வாசகர்களுக்கும் வரும். அவங்க பொறுமையாக நிதானமாக ஆழமாக இதை சிந்தித்து வாசித்தாங்கன்னா.
ஆ
ஒரு கொட்டேஷனோடு தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஒரு ஆப்பிள் பழத்தில் உள்ள விதைகளை எண்ணிவிடலாம், ஆனால் ஒரு விதையில் உள்ள ஆப்பிள் பழங்களை எண்ணிவிட முடியாது. இதுதான் இறைவனின் படைப்பாற்றல். இந்த கொட்டேஷன் இங்கே போட்டதுக்கு இந்த புத்தகத்திற்கும் நேரடியாக இது தொடர்பு இருக்கிறதாக நானும் பார்க்கிறேன். நீங்களே உங்களுடைய எண்ணங்களை சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
யா இந்த வார்த்தைகள் ஒரு ஆப்பிள் பழத்தை நம்ம அறுத்து பார்க்கும்போது உள்ள ஒரு ஏழு எட்டு விதைகள் இருக்கும், ஈஸியாக நம்ம அதை கவுண்ட் பண்ணிடலாம். ஆனால் ஒரு விதைக்குள்ளே இருக்கக்கூடிய ஆப்பிள் பழங்கள் எத்தனைன்னு சொல்லி நமக்கு தெரியாது. இதை பார்த்தா ஒரு சாதாரண உண்மை மாதிரி தானே தெரியுது, இல்லைன்னா பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நினைக்கலாம். ஆனால் அதில் தான் ஒரு பெரிய மறைபொருளே இருக்கிறது. அது கடவுளுடைய படைப்பாற்றல், உயிர், லைஃப், அதோடைய படைப்பாற்றல், அதோடைய வீரியம், சக்தி எல்லாம் அதில் இருப்பதை நான் பார்க்கின்றேன். எந்த ஒருவர் எந்த ஒரு சிந்திக்கின்ற மனிதருமே அதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இந்த புத்தகம் எழுதியது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நீங்கள் முன்னாடி முன்னுரையில் சொன்னீர்கள். ஆர்சி பள்ளியானது திருச்சி மறைமாவட்ட பள்ளி, அது உயர்நிலை பள்ளியாக உயர்த்தப்பட்டு நாற்பத்தி ஐந்தாம் எழுபத்தைந்து ஆண்டுகள் முடிந்தது. அதன் நினைவாக இந்த புத்தகம் வெளியிட்டார்கள். அந்த சமயத்தில் தான் நான் கொரோனாவில் இருந்து அந்த பெரிய கொடுமையான வியாதியிலிருந்து மீண்டு வந்த சமயம். இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் மருத்துவமனையில் இருந்தேன். திருச்சியில் சில நாட்கள் இருந்து பிறகு சென்ட் ஜான்ஸ் மெடிக்கல் காலேஜ் பெங்களூரில் இருந்தேன். அப்போ என்னுடைய அண்ணன் திருவாளர் ஜான் பிரிட்டோ, அப்புறம் கசின் ஹென்றி ரோசரி அவங்களும் கூட இருந்தாங்க. என்னுடைய தாயார் மற்ற எல்லோருடைய பெரிய ஜெபத்தினால மீண்டும் எழுந்து வந்தேன். ரொம்ப சீரியஸாகவே கஷ்டப்பட்டுட்டு வெளியே வந்தேன். அப்போ எல்லோரும் சொன்னது, உங்களுடைய ஜெபம் தான் உங்களை மீண்டு கொண்டு வந்திருக்கு அப்படி. அது ஜெபத்துடைய ஆற்றல், கடவுளுடைய ஆற்றல், இதெல்லாம் வச்சு தான் சரி இந்த புத்தகத்தில் அதை பற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த புத்தகத்தில் பார்க்குற மாதிரி கடைசி அந்த கட்டுரை கூட அதோடைய விரிவான விளக்கம் இருக்குது. அதை யூடியூப்பில் கூட அதை தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் அந்த விளக்கம் முழுமையாக சொல்லியிருக்கேன். அது ஒரு இருபது நிமிஷம் வரும். அதோடைய தலைப்பே I will see you in the I C U, I will see you in the I C U. அந்த ஐசியூவில் ஒன்று வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இது அங்கே ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருந்தப்பே அந்த ஒரு கருத்து, அந்த தலைப்பு வந்தது. அதை பற்றிய விளக்கம் அந்த யூடியூப்பில் இருக்கும், வாசல் அதை போய் பார்க்கலாம். யூடியூப்பில் என்னுடைய பேர் ஸ்டீஃபன் ஜெயட் போட்டு I will see in the I C U அப்படின்னு போட்டாவே தமிழ்லையும் ஆங்கிலத்தையும் விளக்கம் வரும். இப்படி ஒரு மறைபொருள், கடவுளுடைய ஆற்றல், இதெல்லாம் நினச்சி தான் சரி இந்த புத்தகத்தில் பல்வேறு கட்டுரை தொகுப்புகள். இந்த கட்டுரைகள் வந்து வெவ்வேறு சமயத்தில் எழுதுனது. திருச்சியில் அந்த ஃபோக்கலாரே இயக்கம் இந்த புத்தகத்தை வெளியிட்டு சொன்னீங்கல்ல, அவங்க ஒவ்வொரு மாதமும் வாழ்வாகும் வார்த்தை, the word of life அப்படின்னு ஒரு சின்ன புத்தக கையேடு வெளியிடுறாங்க. அதில் என்னுடைய சிந்தனைகள் வரும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து இருபத்தி ஏழு ஆண்டுகளாக அதில் எழுதிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த கட்டுரைகள்லாம் தொகுத்து தான் இந்த மாதிரி புத்தகங்கள். இது இதோட ஐந்தாவது புத்தகம் வந்திருக்குது. இந்த புத்தகங்களுடைய அந்த கருத்துக்கள்லாம். அதனால் ஒவ்வொரு கட்டுரைகளை கூட அந்த தலைப்புகள் அல்லது அந்த கருத்துக்கள் ஒரு சில இடங்களில் ரிப்பீட் ஆகும். ஆனால் வெவ்வேறு சூழ்நிலையில் வெவ்வேறு கான்டெக்ஸ்டில் அதை வந்து எழுதியிருக்கேன். ஆக பொதுவாக கடவுளுடைய படைப்பாற்றல், நம்மளால் புரிந்து கொள்ள முடியாத பல சக்திகள், பல நுணுக்கங்கள், அறிவியல் கூட தடுமாறக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் கருத்தில் வச்சு தான் அந்த முதல் கொட்டேஷனை அப்படி நான் போட்டிருக்கேன்.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க சாமி. நாம் நாம் நேரடியாக கட்டுரைகளுக்குள்ளாக செல்வோம். முதல் கட்டுரையே இது மிக அவசியமான ஒரு கட்டுரை. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் குறித்து தெரிந்து கொள்ளக்கூடிய குடும்பம் விழுமியங்களின் விளைநிலம்.
அதாவது இன்றைக்கி நமக்கு தெரிஞ்ச மாதிரி பிள்ளைகளுக்கு அந்த விழுமியங்கள், வேல்யூஸ், மதிப்பீடுகள், ஒழுக்கம், கேரக்டர், பண்பாடு, விசுவாசம், நம்பிக்கை, இது எல்லாமே குடும்பத்திலிருந்து தான் வருது. குடும்பம் ஒரு விளைநிலம் என்பது முக்கியம். எப்படி நம்ம ஆசிரியர் முக்கியம்னு நினைக்கிறோமோ அதே போல் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இரண்டாவது பெற்றோர்கள்னு சொல்லுவோம். அப்போ பெற்றோர்கள் முதல் ஆசிரியர்கள் அப்படின்னு நமக்கு தெரியுது.
முதல்
இந்த சிந்தனை வர்றதுக்கு ஒரு காரணம், அமெரிக்காவில் ஒரு நீதிமன்றம் சிறு சிறு குற்றங்கள் வழக்குகள் நிகழ்ந்து விட்டால் அவர்களை அழைத்து பேசுவார்கள். குறிப்பாக வாகன ஓட்டிகள் செய்யக்கூடிய தவறுகள், அதற்கான விளக்கம், அதற்கான அபராத தொகை, அதெல்லாம் சேர்த்து முடிவு செய்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு குடும்பம், ஒரு தாய் தகப்பன், ஒரு சிறுவன், ஆறு வயது சிறுவன், அந்த தகப்பன், அந்த ஆண் மனிதன் வேகமாக சென்று விட்டார் என்று சொல்லி அவரோட குற்றம் சாட்டப்பட்டு அங்கே அழைக்கப்பட்டு வாக்குவாதம் நடைபெறுகிறது. அப்போது அந்த நீதிபதி கேட்கிறார் அந்த ஆளை பார்த்து, நீங்கள் வேகமாக ஓட்டினீங்களா அப்படின்னு சொல்லி. அதற்கு அவர் விளக்கம் சொல்கிறார். அவசரமாக நான் மருத்துவமனைக்கு போக வேண்டியது, மனைவி அப்படின்னு சொல்லலாம் விளக்கம் சொல்கிறாரு. உங்களோட விளக்கம் எதாக இருந்தாலும் நீங்கள் வேகமாக ஓட்டினீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு, சரி நான் உங்கள் பையனை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி பையனை, ஆறு வயது பையன் கூட்டி வச்சு என்ன பையன் பேரெல்லாம் கேட்டுட்டு, உங்கள் அப்பா வேகமாக ஓட்டினாரா? ஆமாம். அப்பா செஞ்சது தப்பா? தப்பு அப்படின்னு சொல்லிட்டான். உடனே நீதிபதி ஒரே மகிழ்ச்சி, நீங்கள் வந்து வாகனத்தை வேகமாக ஓட்டி ஒரு தவறு செய்தாலும் உங்களுடைய குழந்தையை தவறே தவறு என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையில் அந்த பக்குவத்தில் வளர்த்திருக்கிறீர்கள், அதுக்காக உங்களுக்கு பாராட்டு. அதை முன்னிட்டு இந்த குற்றத்தை நான் மன்னித்து உங்களை விடுதலை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கார். ஆக ஒரு சின்ன ஆறு வயசு பையனே சரி அப்பாவுக்காக நம்ம சப்போர்ட் பண்ணணும் பேசணும் அப்படின்னு சொல்லாமல் அந்த யதார்த்தத்தை உண்மையை பேசினான். அந்த ஒரு நிகழ்ச்சி தான் என்ன இந்த சிந்தனையை இந்த கட்டுரை எழுத தூண்டியது. இன்று பல்வேறு விதமான சூழ்நிலைகளுக்கு நம்முடைய சிறுவர்கள், சிறுமியர், இளைஞர்கள் ஆளாகிறாங்க. அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த பெற்றோர்கள் தான் அவங்களுக்கு முக்கியம், அந்த வேல்யூஸ், அந்த மதிப்பீடுகளை வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு.
மி மிகச்சரியாக இந்த இடத்த நீங்கள் முதல் கட்டுரையாகவே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறீங்க.
ம்
பெற்றோர்கள் எல்லோருமே கவனிக்க வேண்டிய ஒரு கட்டுரையாக இருக்கிறது. ஏனென்றால் பிள்ளைகள் வந்து ஏட்டில் கற்று தெரிந்து கொள்வதை விட பார்த்து தெரிந்து கொள்வது நிறையவே இருக்கிறது.
கண்டிப்பாக.
பெற்றோர்கள் அதை மனதில் வைத்துக்கொண்டு தங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது தொடர்பாகவே நான் வாசிக்கும் பொழுது இருபத்தி இரண்டாவது கட்டுரை, இந்த வயதாகி கொண்டிருப்பவர்களை ஒரு நிமிடம் சொல்லி வயதாகி கொண்டிருப்பவர்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க.
ம் ம்
பட் அதுவுமே தொடக்கத்திலேயே இந்த பெற்றோர்களுக்கே சொல்லிட்டோம்னா கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ஆ ம் ம் சரி சரி.
ஐம்பத்தி ஓராம் பக்கத்தில் வரக்கூடிய அந்த வயதாகி கொண்டிருப்பவர்களை ஒரு நிமிடம் அதை பற்றியும் சொல்லிருங்களேன்.
ஆமாம். ம் அதான் ஒரு வகையில் நம்ம வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன் அப்படின்னா அறுபது வயதுக்கு மேலே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் வயதாகி கொண்டிருப்போம்னு பார்த்தா எல்லாருமே வயதாகி கொண்டிருக்கிறோம் இல்லை? பிறந்த குழந்தை, நேற்று பிறந்த குழந்தை கூட ஒரு நாள் வயது குழந்தை, ஒன் டே ஓல்டு சைல்டு அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆக அந்த வயதாகிறது என்பது எல்லோருக்கும் பொருத்தமானது. இந்த ஒரு கட்டுரையில் இந்த வயதாகி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அல்லது வயதான மக்களுக்கு, குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பெற்றோர், மாமனார், மாமியார், மற்ற வயதான உறவினர்கள், அவர்களை எப்படி நம்ம நடத்துகிறோம் அப்படின்றத குறித்து இந்த ஒரு கட்டுரை.
ஒரு சமயத்தில் வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்க, ஒரு சின்ன பையன் இருக்கான். அப்போ அப்பா ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. அண்ணன், அப்பாவை வந்து இந்த வாரம் நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன், இந்த வாரம் அங்கே வீட்டில் இருக்கட்டும், எனக்கு கொஞ்சம் வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னமோ சொல்கிறாரு. சரி அப்புறம் வச்சாரு. உடனே அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, அவங்க பெரிய அண்ணன் தான் கூப்பிட்ருக்காரா, உங்கள் அப்பா அங்கே இருக்கார், கூப்பிட்டு வந்து இங்கே வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க அதானே அப்படின்னு. ஆமாம் கரெக்டு அப்படின்னு. அப்போ அந்த அம்மா சொல்லுது, ஒரு வாரம் கூட வச்சுருந்தா தான் என்னவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். இதெல்லாம் அந்த வாக்குவாதம் இந்த உரையாடலை பார்த்துட்டு அந்த சின்ன பையன் அப்படியே அப்பா பார்த்துட்ருக்கான். அப்போ அப்பா கேட்குறாரு, என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன கேட்க போகிறான்னு புரிஞ்சுக்கிட்டு, இங்கே பாருப்பா, உங்கள் தாத்தாவுக்கு நாங்களும் பெரியப்பா அந்த ரெண்டு பேர் பசங்க, அதனால் அவங்க ஒரு மாதம் இங்கே இருப்பாங்க, ஒரு மாதம் அங்கே இருப்பாங்க. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் இதுதான் எங்களுக்கு ஏற்ப ஏற்பாடு, இந்த மாதம் அங்கே இருக்காங்க, அடுத்த மாதம் நான் இங்கே கூட்டிகிட்டு வரணும், அதான் நேரமாச்சு, தாத்தா கூட்டிகிட்டு வரலன்னு சொல்லி அவங்க பெரியப்பா கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லிட்டார். திருப்பி அந்த பையன் யோசிச்சுட்டே இருந்திருக்கான். என்னப்பா என்ன யோசிக்கிறேன்றப்ப அடுத்த கேள்வி கேட்குறான். சரிப்பா, உங்களுக்கு தாத்தாவுக்கு ரெண்டு பசங்க மாற்றி மாற்றி வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு நான் ஒரே பையன் தானே, ரெண்டாவது மாதம் உங்களை எங்கே எங்கே கொண்டு போய் வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புரிதல், அது ஏதோ அவங்களுக்கு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி ஒரு கேள்வி. இப்படி ஒரு சின்ன பையனுக்கு மனசில் எழக்கூடிய கேள்வி. அப்போ பெரியவங்களை பார்த்து கொள்வது ஒரு பெரிய பாரம் மாதிரி நினைக்கிறாங்க, நீ பாதி நான் பாதி, அப்போ நான் ஒரு பையன் தானே இருக்கேன், நான் கொண்டு போய் வச்சுக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக இந்த மாதிரி பெரியவர்களை நம்ம பாதுகாக்கிறது ஒரு பாரமாக நினைக்கக்கூடாது, அவர்களால் தான் நம்ம இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதே சமயம் இந்த பெரியவர்களுக்கும் ஒரு சில வார்த்தைகள் அதை குறிப்பிச்சிருக்கேன். ஏன்னா பல சமயங்கள் அவருடைய சொத்து எல்லாத்தையுமே பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சுட்டு கடைசியில் அவங்கள சார்ந்துருக்கிறாங்க. அதான் அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு அந்த சொத்தெல்லாம் போகிற மாதிரி எழுதி வைக்கலாம் ஒன்று. இரண்டாவதாக நம்ம பேர பிள்ளைகளை பற்றி நிறைய கவலைப்படுவாங்க. இப்போ மேலை நாடுகளில் அந்த மாதிரியான ஒரு வழக்கம் கிடையாது. அந்த தன்னுடைய மகனுக்கும் மகளுக்குமே பதினெட்டு வயசு ஆகி ஒரு குறிப்பிட்ட கல்வியை கொடுத்துட்டாங்க, அப்படியே ஒரு பிரிதல் இருக்கும். ஆனால் நம்ம கூட்டு குடும்பம் அதில் அந்த ஃபேமிலி டைஸ் அதிகமாக இருக்க பட்சத்தில் நம்ம பிள்ளைகளை ஆளாக்குற மட்டும் இல்லை, பேர பிள்ளைகளுக்கு கொடுத்து ரொம்ப அவங்க கவலைப்படுவாங்க. நீங்கள் பேர பிள்ளைகளை பற்றி அவங்களுக்காக முடிஞ்சதை செய்யுங்க, அதில் தவறே கிடையாது, நீங்கள் வழிகாட்டுங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் ரொம்ப கவலைப்பட தேவையில்லை, அது வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய பொறுப்பு இல்லை, அது அவங்களுடைய பிள்ளைகள். இது மாதிரி ஒரு சில உளவியல் சம்மந்தமாக, பொருளாதாரம், சமூகவியல் சம்மந்தமாக நீங்கள் ஒரு சில கருத்துக்களை கருத்தில் கொண்டால் உங்களுக்கும் பிரச்சனைகள் குறையும், அவங்களுக்கும் பிரச்சனைகள் குறையும். அந்த அர்த்தத்தில் தான் அதை எழுதியிருக்கேன். நிறையா அதில் எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் வயதான பிறகு உங்களை பாசத்தோடு பராமரிக்கும் அளவிற்கு நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு போதுமான அன்பை பொழிந்தும் உயரிய மதிப்பீடுகளில் உங்கள் வாழ்வில் வாழ்ந்து காட்டியும் உங்களது வயதான பெற்றோர் நீங்கள் நல்ல முறையில் நடத்தியும் உங்கள் பிள்ளைகளின் மனதில் நல்லதொரு பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறார் என்று சொல்லி அந்த பெற்றோருக்கும் அதே போல் அந்த வயதான பெற்றோர்களை பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக அந்த கட்டுரையை முடிச்சிருக்கேன்.
இது தொடர்பாகவே இன்னும் இரண்டு கட்டுரைகள்.
ம்
இந்த நான்காவது கட்டுரை, ஒரு வயதும் தொண்ணூறு வயதும் ஒன்றுதானே, இதுவும் வயதை பற்றி தான் பேசுது.
ஆஹா, ஆமாம்.
அதுபோல் ஐம்பத்தி ஐந்தாவது கட்டுரை,
ம்
அறுபது வயது இதெல்லாம் ஒரு வயதா? இது ரெண்டுமே வயதை குறித்து இருந்தாலும் இரண்டும் வேறு வேறு சிந்தனைகளை சொல்வதாக இருக்கிறது. அதை குறித்து உங்களுடைய பகிர்வை கொடுக்கலாம்.
Right right. இந்த ஒரு வயதும் தொண்ணூறு வயதும் ஒன்று தானே, இந்த தலைப்பை பார்க்கும்போது நிறைய பேர் கேட்பாங்க, அது எப்படி ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு வாசகத்தை வாசித்தேன். ஒவ்வொரு வயது, அப்புறம் நான்கு வயது, எட்டு வயது, ஒவ்வொரு வயதுக்கும் வெற்றி என்பது என்ன என்று பார்க்கும்போது, ஒரு வயது குழந்தைக்கு வெற்றினா என்னது? யாரையும் எதையும் பிடிக்காமல் அது தானாக நடந்து வரதான் அதுக்கு வெற்றி. அடுத்த நான்கு வயது குழந்தைக்கு தன்னுடைய உடையில் சிறுநீர் கழிக்காமல் கழிவறையை சரியாக பயன்படுத்துவது நான்கு வயது குழந்தையை பொறுத்த வரைக்கும் வெற்றி. எட்டு வயதாகும்போது வெற்றி என்பது வழி தவறி விடாமல் வீட்டிற்கு தானே பத்திரமாக திரும்புவது வெற்றி. பனிரெண்டு வயதாகும்போது வெற்றி என்பது நண்பர்களை சேர்ப்பது. பதினெட்டு வயதில் வாகன ஓட்டுநர் உரிமம் டிரைவிங் லைசன்ஸ் பெறுவது. இருபத்தி மூன்று வயதில் வெற்றி என்பது பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெறுவது. இருபத்தி ஐந்து வயதில் வெற்றி நல்ல வேலை கிடைத்து பணம் சம்பாதிப்பது. முப்பது வயதில் வெற்றி என்பது திருமணம் முடித்து குடும்பத்தை அமைப்பது. முப்பத்தி ஐந்து வயதில் பணமும் வசதிகளும் சம்பாதிப்பது வெற்றியாக கருதப்படுகிறது. நாற்பத்தி ஐந்து வயதில் வெற்றி என்பது இளமையான தோற்றத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வது. ஐம்பது வயதில் தனது பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை தருவது. ஐம்பத்தி ஐந்து வயதில் தனது கடமைகளை சிறப்பாக நிறைவேற்றுவது. அறுபது வயதில் வாகன ஓட்டுநர் உரிமத்தை தக்க வைப்பது. அறுபத்தி ஐந்து வயதில் எந்த விதமான நோய்களுக்கும் இடம் தராமல் வாழ்வது. அறுபத் எழுபது வயதில் மற்ற யாருக்கும் எந்த விதமான சுமையாக இல்லாமல் இருப்பது. எழுபத்தி ஐந்து வயதில் பழைய நண்பர்களோடு தொடர்பில் இருப்பது. இப்போ தான் திருப்பி அதோடைய முக்கியமான விஷயம் வருது. எண்பத்தி ஒரு வயதில் வெற்றி என்பது வழி தவறி விடாமல் பத்திரமாக அடுத்தவருடைய துணை இல்லாமல் வீட்டிற்கு திரும்புவது. வீட்டில் தாத்தா பாட்டி பெரியவங்க கோயிலுக்கு போயிட்டு பத்திரமா வந்துட்டாங்களான்னு பாருப்பா, தாத்தா காணா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக எண்பத்தொரு வயசில் வீட்டுக்கு பத்திரம் வந்தால் அதான் வெற்றி. எண்பத்தி ஆறு வயதில் வெற்றி என்பது உடையிலே சிறுநீர் கழிக்காமல் இருப்பது. அப்போ நமக்கு தெரியும் உடலம் குன்றி அவங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை உபாதைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு. தொண்ணூறு வயதில் வெற்றி என்பது யாருடைய எதனுடைய உதவியும் இல்லாமல் நடக்க முயல்வது தொண்ணூறு வயதில் வெற்றி. ஆக ஒன்றாவது வயது நான்காவது வயதில் என்ன வெற்றி நினச்சோமோ அதான் வாழ்க்கையுடைய இறுதி கட்டத்தில் வெற்றியாக நம்ம பார்க்குறோம். வாழ்க்கை என்பது ஒரு வகையில் வட்டம். அது ஒரு முக்கோணமாகவோ சதுரமாகவோ இருந்தால் உயர்வு தாழ்வு பெரியது சிறியது ஏற்றம் தளர்வு என்றெல்லாம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வட்டத்தில் எல்லாமே சமம்தான். அந்த ஒரு கருத்தை குறித்து தான் எழுதியிருக்கேன். நம்பிக்கையாளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வட்டத்தின் மையப்புள்ளி இறைவனாக இருக்க வேண்டும், நம்முடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ அந்த வட்டம் முழுமையாக சிறப்பாக இருக்கும். ஆக பிற்காலத்தில் நம்ம எப்படி இருக்க போகிறோம் என்பதை முற்காலத்தில் உணர்ந்து நாம் மனதளவிலும் உளவியல் அடிப்படையிலும் ஆன்மீக அடிப்படையிலும் தயாரித்து கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பதற்காக இந்த ஒரு சிறிய கட்டுரை. ஒரு வயதும் தொண்ணூறு வயதும் ஒன்றுதானே.
அடுத்த கட்டுரையாக அந்த உயிரோட்டமுள்ள உறவுகளுக்குள்ள ஏழாவது கட்டுரை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு வருட குழந்தை இயேசு என்ன ஆனார், பதினைந்தாம் பக்கத்தில் இருக்கு.
இருபத்தி இருபத்தொன்று ஒவ்வொரு வருடமும் இந்த கிறிஸ்மஸ் இயேசு கிறிஸ்து பிறப்பை ஒட்டி பல சிந்தனைகள் வரும். இந்த கட்டுரை நான் சொன்ன ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அந்த இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டு அந்த வருஷம்தான் இந்த புத்தகத்தை எழுதுனது. அப்போ அதுக்கு முந்தின வருஷம் நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடி இருப்போம். அப்போ இயேசு கிறிஸ்து பிறந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம மகிழ்ச்சியாக ஜெபம் செஞ்சுருப்போம், திருப்பலி பங்கேற்றிருப்போம், மற்றவர்களுக்காக வாழ்த்துக்கள் சொல்லியிருப்போம். ஆனால் அந்த இருபத்தி ஓராம் வருஷம் டிசம்பர் மாதம் நம்ம உள்ளத்துலேயும் குடும்பத்துலேயும் பிறந்தார் இயேசு அப்படி நம்புகிறோமே, அந்த இயேசுவை தொடர்ந்து நான் வளர விட்டோமா, அந்த இயேசுக்கு என்ன ஆனார், அதான் அதோடைய கேள்வி. சாதாரணமாக குழந்தையும் தெய்வம் கொண்டாடக்கூடிய இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த குழந்தை இயேசு குழந்தையாக நம்முடைய உள்ளத்தில் பிறந்தாரா நம்ம விசுவாச அடிப்படையில் நம்புகிறோம். அந்த குழந்தை தொடர்ந்து அங்கே இருந்து தங்கி வளருவதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் உருவாக்கி இருக்கிறோமா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இயேசு அப்படியே மறைந்து போயிடுவார். அதை குறித்து தான் கேட்டிருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் கொண்டாடும் போது முந்தின வருஷம் பிறந்தார் இயேசு அப்படின்னு சொன்னோமே, அந்த இயேசை வளர விட்டோமா அப்படின்னு. அப்புறம் இதே நான் அடிக்கடி மக்கள்கிட்ட சொல்கிறது, பொதுவாக ஆலயங்களில் அதிகமான மக்கள் விசுவாசிகள் நம்பிக்கையாளர் எப்போ வருவாங்க? கிறிஸ்மஸ்க்கு வருவாங்க. அடுத்தது வந்து ஈஸ்டர். ஈஸ்டரை விட பெரிய வெள்ளிக்கிழமைக்கு தான் அதிகம் வருவாங்க. இந்த கிறிஸ்மஸ் வரும்போது இயேசு ஒரு குழந்தையாக இருக்கிறார், அவர் குடியில் இருக்கிறார், ஆறாரோ ஆறாரோன்னு ஒரு தாலாட்டு பாட்டு பாடி கொஞ்சிட்டு விளையாண்டுட்டு போயிடும். திருப்பி எப்போ வரும்? பெரிய வெள்ளிக்கிழமை சிலுவையில் அவர் மரித்து பேச முடியாமல் எந்த விதமான அசைவும் இல்லாமல் மரித்தவராக இருக்கிறார். அப்போ எப்போ வந்து அவரை பார்த்து ஒரு சின்ன வருத்தப்பட்டு ஒரு வேளை ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுட்டு நம்ம போயிடுறோம். ஆக அவர் எப்போ பார்க்குறோம்? அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்க்குறோம், அடுத்தது அவர் பேச்செல்லாம் நிறுத்தினதுக்கப்புறம் பார்க்குறோம். இந்த இடைப்பட்ட இயேசுவை வசதியாக நம்ம தவிர்த்து விடுகிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. ஏன்னா அந்த இடைப்பட்ட இயேசு நம்ம கேள்வி கேட்பார், சவால் விடுவார். என்னை பின்பற்றுவதாக இருந்தால் நான் சொன்ன விழுமியங்களை நீ கடைபிடிக்கிறாய் என்று நம்ம கேள்வி கேட்பார். அதற்கு பயந்துக்கிட்டு வசதியாக அவர் பேசுறதுக்கு முன்னாடி பார்க்குறோம், அப்புறம் பேச்சை நிறுத்தினதுக்கப்புறம் பார்க்குறோம். எனவே தான் இந்த இரண்டு நாட்கள் அதிகமாக மக்கள் வருகிறார்களோ அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனையை கூட அதில் கொடுத்துருக்கிறேன். வாழ்க்கையில் நம்ம அன்றாட சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளை வித்தியாசமான வெவ்வேறான கண்ணோட்டங்களை நம்ம பார்க்கலாம். அதேபோல் அறிவியலை ஆன்மீகத்தை ஒன்றிணைத்து, நம்முடைய சமூகவியலை உளவியலை ஒன்றிணைத்து, நம்முடைய உறவுகள், இது வீட்டிலிருந்து கற்றுக்கூடிய பாடம், இதெல்லாம் பார்க்கும்போது வித்தியாசமான கட்டண கண்ணோட்டங்களை பார்க்கும்போது அந்த வித்தியாசமான ஒரு படிப்பினை வரும். அதை நம்ம உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக இந்த ஒரு சிறிய படைப்பு. இவ்வளவு நேரம் என்னோடு பேசி உரையாடி என்னுடைய புத்தகத்தை பற்றி விளக்கம். இந்த புத்தகத்தை எவ்வளோ பேர் வாசிக்க போகிறாங்கன்னு தெரில, ஆனால் நீங்கள் நல்லா வாசிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அட்லீஸ்ட் ஒரு வாசகராச்சும் இந்த புத்தகத்தை கிடைச்சிருக்கிறாரு. உங்களுடைய உரையாடலுக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் நன்றி. உங்கள் மூலமாக மாதா தொலைக்காட்சிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் எழுத்தாளர்கள் மறைந்திருக்கிறார்கள். அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். அவர்களுடைய எழுத்துக்களை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இந்த புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரிகிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.